நண்பர்களே வணக்கம். வாங்க, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மரம்தான் ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய விளிம்பு பழம். விளிம்புகள் 5 விளிம்புகள் கொண்டுள்ளதால் இது விளிம்பு பழம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விளிம்பு பழத்தில் இனிப்பு புளிப்பு சுவை உள்ளது. பொதுவாக இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா மலை பிரதேசம், தென்கிழக்கு ஆசியா பகுதியில் தான் விளையும். ஆனால் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் அயன்பொருவாய் கிராமம் சின்னாரம்பட்டியில் ஒரு தோட்டத்தில் விளைஞ்சிட்டு இருக்குதுன்னு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு 100 கிராம் பழத்தில் 7 கிராம் மாவுச்சத்து, 2.8 கிராம் நார்ச்சத்து, 1 கிராம் புரதச்சத்து, 0.3 கிராம் கொழுப்புச்சத்து கொண்டு நல்ல சத்துள்ள பழமாக இந்த பழம் உள்ளது. இந்த பழத்தில் vitamin B, C, potassium, sodium மற்றும் அயன் போன்ற தாது உப்புக்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த பழத்தில் உள்ள வைட்டமின் சி ஆனது சிவந்த தோள்களை சரி செய்கிறது, தோலினுடைய வீக்கத்தினை சரி செய்கிறது, வேறு வகையான உணவுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய இரும்பு சத்துக்களை உட்கிற வைக்கிறது. சோடியம் மற்றும் பொட்டாசியம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறது. இது இதயத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. ஒரு 100 கிராம் பழத்தில் உள்ள 2.8 கிராம் நார்ச்சத்தானது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது. அது மட்டுமல்லாது நீரிழிவு நோயை வரவிடாமல் தடுக்கிறது. 100 கிராம் ஸ்டார் புரூட்டில் உள்ள 0.3 கிராம் கொழுப்புச்சத்து கொண்டுள்ளதால் கொலஸ்ட்ரால் லெவலை இது கட்டுக்குள் வைக்கிறது. அது மட்டுமல்லாமல் வாய் குமட்டலை போக்குகிறது, மலச்சிக்கலை சரி செய்கிறது, வயிற்றுப்புண், வயிற்று வலி போன்றவற்றை சரி செய்கிறது. இந்த பழங்கள் எங்கே கிடைச்சாலும் அதை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்ட இந்த பழம் நம்ம இப்போ இந்த மருங்காபுரி வட்டம் அயன்புராய் கிராமம் சின்னாரம்பட்டியில் விளைய வச்சிருக்காரு. அவருடைய பெயர் Nagaraj. அவருடைய தொலைபேசி எண் வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பொதுவாகவே இந்த பழங்கள்லாம் கடைகளில் பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஒரு கிலோ 250 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நண்பர் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு இந்த பழத்தை ஒரு கிலோ கொடுக்குறாரு. அதனால் அவருடைய விவசாயம் மென்மேலும் வளர்வதற்காக நீங்கள் ஒரு சின்ன ஒரு உதவியாக இந்த பழங்களை வாங்கி சாப்பிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் உள்ள வைட்டமின் BCயால் நல்ல முடி அடர்த்தியாக வளர்கிறது. முடி அடர்த்தியாக வளர்றதுக்கு இது உதவுகிறது. மேலும் பளபளப்பான சருமத்தை தருகிறது. உடல் எடையை குறைக்கிறேன்னு சொல்லி நம்ம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஸ்டார் ஃப்ரூட் பழங்களை சாப்பிட்டு வந்தால் இந்த உடல் எடை சீராக வைக்கிறது. மேலும் இந்த பழங்களை பார்த்திங்கன்னா பழமாகவும் சாப்பிடலாம், அல்லது ஊறுகாய் போன்று செய்து வைத்து கொண்டு இந்த பழங்களை சாப்பிடலாம். இந்த பாருங்கள், இந்த நறுக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்டார் போன்று தெரிகிறதுனால இது ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க.
இந்த பழங்கள் மிகவும் அதிகமான சத்து உள்ளதாக இருக்கிறதுனால இதை எல்லோரும் எங்கே பார்த்தாங்கனாலும் வாங்கி சாப்பிடுங்க. இதை நீங்கள் வந்து கட் பண்ணி சாப்பிட்றத விட அப்படியே பழங்களை அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். புளிப்பும் இனிப்பு சுவை இருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் மிளகாய் பொடியை கொஞ்சோண்டு மேலே தூவி விட்டு கூட சாப்பிடலாம். அதை பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்பொழுது ஸ்டார் ஃப்ரூட் ஸ்டார் மாதிரி தெரிகிறனால இது ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. 5 விளிம்புகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதான் விளிம்பு பழங்கள்னு அர்த்தம். இது பேர் வந்து விளிம்பு பழம்னு சொல்கிறாங்க.